நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் புதுப்பிக்கப்பட்ட அஹெலெபொல வளவு ஸ்ரீ தலதா மாளிகைக்கு கையளிக்கப்பட்ட பின்னர் அதன் தொல்பொருள் கலாசார விழுமியங்களை பாதுகாப்பதற்காக இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது. அஹெலெபொல வளவின் ஒரு பகுதியாக இருக்கும் மலைநாட்டு ராஜ்யத்தின் கட்டடக்கலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் கலைகள் இங்கு மெழுகை பயன்படுத்தி மீளுருவாக்கப்பட்டுள்ளதுடன் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் தொடர்பான கண்காட்சி அரங்குகள் மாத்திரமின்றி பண்டைய உணவகமும் நிறுவப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வலிவிட்ட ஸ்ரீ சரணங்கர சங்கராஜ தேரர், வாரியபொல ஸ்ரீ சுமங்கல தேரர், முதலாம் விமலதர்ம சூரிய மன்னர், குசுமாசன தேவி, மொனரவில கப்பட்டிபோல, தேவேந்திர மூலாச்சாரி, ஆளுநர் ராபர்ட் பிரவுன்ரிக், அஹெலபொல மகாதிகாரம் குமாரிஹாமி மற்றும் அவரது இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட வரலாற்றில் முக்கியமான முப்பது ஐந்து நபர்களின் உயிரோட்டமான மெழுகு உருவங்கள் இங்கு மீளுருவாக்கப்பட்டுள்ளன. கம்பளையைச் சேர்ந்த அதுல ஹேராத் இந்த சிற்பங்களை உருவாக்கியுள்ளதுடன் ஸ்ரீ தலதா மாளிகையின் அஹெலபொல வளவு அருங்காட்சியக விசேட திட்டத்தின் கீழ் இந்த திட்டத்துக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.